அடை தோசைக்கு எப்போவுமே ஊற வைக்கும்போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி ஊற வைப்பாங்க. நானே வந்து ஒவ்வொரு டைமும் வேறு வேறு மாதிரி தான் ஊற வைப்பேன். ஸோ இந்த வாட்டி நான் ஊற வைக்கும்போது அந்த ரெசிபி வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு அரை கப் வந்து நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது ரேஷனில் கொடுத்த அதே பருப்பு தான். ஸோ அது கூட ஒரு கால் கப் வந்துட்டு வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு சுண்டலும் போடலாம். என்கிட்ட இது அதிகமாக இருந்தனால நான் இந்த சுண்டல் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு அரை கப் வந்துட்டு பச்சை பயிறு போட்டுக்கிறேன். இது போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெறும் பச்சை பயிறு மட்டும் போட்டு கூட பச்சை பயிறு தோசை செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு கால் கப் வந்துட்டு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அடை தோசைன்றனால பருப்பு வகை அதிகமாக சேர்த்திக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அதே மாதிரி கால் கப் வந்துட்டு கொள்ளு பயிறு இருந்துச்சு. ஸோ இந்த டைம் வந்து நான் கொள்ளு பயிறு சேர்த்திருக்கேன். நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு கூட நம்ம போடலாம். இப்போ நம்ம சேர்த்திருந்த தானியமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவு வந்துருந்துச்சு. அது கூட வந்து ரெண்டு கப் வந்து பச்சரிசி சேர்த்திக்கிறேன். ஒரு கப் வந்து புழுங்கலரிசி சேர்த்திக்கலாம். பச்சரிசி அதிகமாக சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் தோசை நல்லா வரும். ஒரு முக்கால் கப் அளவு வந்துட்டு உளுந்து சேர்த்திக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயமும் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ரேஷன் அரிசின்றனால நல்லா அழுக்கு இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து சோம்பும் ஒரு ரெண்டு வரமிளகாய் வந்துட்டு விதைய எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு நல்லா ஊறினதுக்கப்புறமா கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்தோம்னா சூப்பரான அடை தோசை வந்து ரெடி ஆகிடும். இது வந்து நல்லா புளிச்சதுக்கப்புறமா தோசை சுடும்போது சின்ன சின்னதாக வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு சுட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.